கோவை அவிநாசி சாலை அண்ணா மேம்பாலத்தில் கேஸ் டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஏற்பட்ட வாயு கசிவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து கோவைக்கு LPG case ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி அவிநாசி சாலை மேம்பாலத்தில் சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்து தலைக்குப்புற கவிழ்ந்தது. லாரியில் இருந்த புல்லட் டேங்கர் தனியாக பிரிந்து மேம்பாலத்தில் உருண்டது. அந்த அதிர்வில் புல்லட் டேங்கரில் இருந்து சமையல் எரிவாயு கசிய தொடங்கியது. இதையடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு படையினர் வந்தனர். மிக கவனமாக நேர்த்தியாக வாகனத்தை அப்புறப்படுத்தும் முயற்சியில் தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சம்பவ இடத்தில் மாநகர காவல் ஆணையர் உள்பட உயர் அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து மீட்பு பணிகளை மேற்பார்வை செய்தனர். லாரி டிரைவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பனிமூட்டம் காரணமாக லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேம்பாலத்தில் போக்குவரத்தை தடை செய்த போலீசார் மாற்று வழியில் வாகனங்களை செல்ல ஏற்பாடு செய்தனர். டேங்கரிலிருந்து தொடர்ந்து எரிவாயு வெளியேறியதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சமடைந்தனர். இதனிடையே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவையில் டேங்கர் லாரி விபத்துக்குள்ளான பகுதியில் இருந்து 500 மீட்டர் அருகாமையில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார்.